நீங்க தான் 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி கடிதம் கொடுக்குறீங்க. 10,000 பேருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய காவல்துறை, இதே எடப்பாடி அங்க வந்திருக்காரு, வெறும் 137 காவலர்கள் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15,000 இருந்து 20,000 பேர் வந்துட்டு போயிருக்காங்க. எந்த அசம்பாவிதமும் நடக்கல. அது அரசியல் கட்சி தலைவரால் தொண்டர்கள் கூடிய ஒரு கூட்டம். இது சினிமா ரசிகர்களால் பக்குவம் படாத ஒரு கதை நாயகனை பார்க்க வேண்டும் என்பதற்காக மரத்துல ஏறுறது, ஓட்டு மேல ஏறுறது, கூரையை பிச்சுக்கிட்டு வெளியேறி வர்றது, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறி உட்கார்றது, இந்த மாதிரியே எந்த திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், bjp தொண்டர்கள் கூட ஏறி உட்கார்ந்துருக்காங்களா? ஆக ஒரு அரசியல் கட்சி தலைவரால் கூட்டப்பட்ட ஒரு கூட்டத்திற்கும் ஒரு சினிமா நடிகரால் கூட்டப்பட்ட கூட்டத்திற்குமான வித்தியாசத்தை உணர்ந்து கட்டுப்பாடற்ற ஏற்கனவே எல்லா இடங்களிலும் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இதற்கு போதிய தண்ணீர் வசதி, போதிய அனைத்து ஏற்பாடுகளையும் முறையாக செய்திருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த கூட்டத்திற்கு அறைகூவல் விடுத்து மக்களையும் ரசிகர்களையும் அழைத்த திரு vijay அவர்களுக்கும் அந்த கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தான் அந்த பொறுப்பு இருக்கிறது.